லிவ்யாஸ்ரீ கோல்டு பேங்கர்ஸ் அடகு நகையை விற்க மர அடகு வைக்க லிவ்யாஸ்ரீ gold bankers.
Angusam நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியல் களம் சூடு பறக்க தொடங்கிடுச்சு. இதனால எந்த கட்சி எந்த கூட்டணியில அமைய போகுதுங்கிற ஒரு விஷயம் கிட்டத்தட்ட முடிவாகிடுச்சு. இதுல எதுவும் சில மாற்றங்கள் இருக்குமாங்கிறது விரைவில் தெரிய வரும். ஆனா இன்னும் ஒரு நிலையான ஸ்டாண்டர்டுக்கு போகாத கட்சிகள்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஒண்ணு மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய அணியும், இன்னொன்னு தேமுதிக கட்சியும் தான் இன்னும் எந்த பக்கம் போக போறாங்கங்கிற ஒரு நிலைப்பாடு எல்லாருக்கும் இருந்துட்டு இருந்தது. இப்போ அதுல வந்து ஒரு ட்விஸ்ட் அடிக்கப்பட்டிருக்கு. என்னங்கிறது தான் இந்த வீடியோ மூலம் நம்ம பார்க்க போறோம். என்னன்னா, தமிழக அரசியல்ல சீனியர் அரசியல்வாதியா கருத கருதப்படுகிறவர் தான் மருத்துவர் ராமதாஸ். அவருடைய பாமக கட்சி வந்து அவர் குடும்ப பிரச்சனையினால இரண்டா பிரிஞ்சது. அன்புமணி, அவர் மகன் அன்புமணி ஒரு தரப்பும், இன்னொரு பக்கம் ராமதாஸ் அவர்கள் ஒரு தரப்பும் இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட நீங்க பார்க்கணும்னா பெரும்பான்மையான அரசியல் வட்டாரங்கள்ல உள்ளவங்களுக்கு தெரிய வர ஒரு விஷயம் என்னன்னா, கட்சி வந்து அன்புமணிகிட்ட போயிடுச்சு, கட்சி ஆட்கள் எல்லாம் அன்புமணியோட போயிட்டாங்க, அவரு அன்புமணி இருக்கிறது தான் பாமகங்கிற ஒரு நிலைப்பாட்டுல பேசுறாங்க. இன்னொரு பக்கம் ராமதாஸ் பக்கம் இருக்கிற கட்சி என்னன்னா விசுவாசிகள் கட்சி. ராமதாஸ் இருக்கிற வரையும் பாமக வந்து ராமதாஸ் கையில தான், அவர் உருவாக்குனது தான் பாமகங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்கள விரல் விட்டு சொல்லக்கூடிய நபர்கள்ல இருக்கிறவர் தான் நம்ம trichy மேற்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அருள், ரெண்டாவது பெண்ணாகரம் சட்டமன்ற உறுப்பினர் ஜி கே மணி, அடுத்தது நம்ம ஆடுதுறை தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறை பேரூராட்சி தலைவராக இருக்கக்கூடிய மா க ஸ்டாலின். இவங்க இப்படி ஒரு இந்த வட்டாரங்கள் மட்டும்தான் அவரோட பயணிச்சுட்டு இருக்காங்க ஒரு விஷயம் சொல்றாங்க. இந்த நிலையில இந்த அணி யாரோட கூட்டணி வைக்க போகுது, யாரோட போக போறாங்க ஒரு விஷயம் இருக்கு. இப்போ ஐயா வந்து ஒரு சீனியர் அரசியல்வாதி, அவர் வந்து எடுக்கிற முடிவு வந்து சரியாதான் இருக்கும். இன்னைக்கு வந்து பலருக்கு வந்து அரசியல் ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல அவர் இருக்கிறாரு. பல அரசியல் கட்சி அரசியல் வரலாற்றுல தான் அவர் பங்கு வகிச்சிருக்காருங்கிற ஒரு விஷயம் நம்மளால பார்க்க முடியும். சொல்ல போனா அவரு தான் அன்புமணியை உள்ளார கொண்டுட்டு வந்தாருங்கிறது எல்லாருக்கும் ஊரறிந்த உண்மை. அது அதுதான். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இந்த அரசியல் சூழல்ல அவர் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு என்னவா இருக்கும்னா, அவர் வந்து திமுகவை வந்து சார்ந்து போக போறாருன்னு சொல்றாங்க. அதாவது திமுக கூட்டணியில் தான் அவர் பயணிக்க போறாருன்னு சொல்லி அவருடைய பாட்டாளி சொந்தங்கள் எல்லாம் சொல்றாங்க. ஏன் என்ன ரீசன் என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, அவர் வந்து ஏற்கனவே பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆஹ் திமுக கூட்டணியில இருந்தவர், தோல்வியை கண்டாங்கங்கிற ஒரு விஷயம் அந்தாண்ட போனாலும் இன்னொரு விஷயமா இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் வந்து கலைஞருக்கு மஞ்சள் துண்டு போட்டு ஆதரவு கொடுத்தவர் தான் ராமதாஸ். இன்னைக்கு அதனாலதான் இன்னைக்கு வந்து திமுகவிலேயே இத்தனை அமைச்சர்கள் இருக்கிறாங்க. விரல் விட்டு சொல்லக்கூடிய இன்னைக்கு இப்ப சேலத்துக்குன்னு ஒரு அமைச்சர் ராஜேந்திரன் இருக்கிறாரு, துரைமுருகன் இருக்கிறாரு, எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இருக்கிறாரு, ஏவா வேலு இருக்கிறாருன்னு இப்ப இந்த லிஸ்ட் வந்து சொல்ல முடியுது. அப்ப இதுக்கு வந்து பெரும் பங்கு வகித்தவர் யாருன்னா ராமதாஸ் தாங்க இதுக்கு முக்கிய காரணம். அப்போ ராமதாஸ் என் எப்படி கலைஞருக்கு பேராதரவு கொடுத்தாரோ அதே ஆதரவை தான் இப்ப திரும்பவும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு திரும்ப தமிழ் அவருக்கு வந்து கொடுக்க போறாருங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஏங்க ஏற்கனவே அந்த கூட்டணியில வந்து விசிகா இருக்காங்க, எப்படிங்க இதை ஏத்துப்பாங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நான் சொன்ன ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னு கூட்டணின்னு சொன்னேன். அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு கூட்டணியில ஏற்கனவே விசிகாவும் இருந்தாங்க, இருந்துதான் தோல்வியை கண்டாங்க. இப்போ சமீப பேட்டி அளித்த திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, அதாவது சாதி அரசியல், மத அரசியல் பண்றவங்களோட எங்களுக்கு வந்து நாங்க வந்து கூட்டணியில இருக்க மாட்டோங்கிறத தெளிவுபடுத்திட்டாரு. ஆனா எல்லாருக்கும் தெரியும், மருத்துவர் ராமதாஸுக்கும் திருமாவளவனுக்கும் இருக்கிற பாண்டிங் அண்டர்ஸ்டாண்ட் எந்த அளவுக்குங்கிறத அவங்க ராமதாஸை பத்தி திருமாவளவன் பேசுறதும் ராமதாஸ் திருமாவளவனை பத்தி பேசுறதும் வீடியோ காணொலி மூலம் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் இருக்கு. ஒரு விஷயம்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு பேருமே தேர்தலில் வந்து ஒன்னா போய் ஓட்டு கேட்க போயிருக்கிறாங்க, ஒன்னா ஓட்டு கேட்க போயிருக்கிறாங்க. இது மாதிரி ஒரு சில விஷயங்களை எல்லாம் முன் வைக்கிறாங்க. கண்டிப்பா ராமதாஸை திருமாவளவன் ஏத்து பாருங்க, ராமதாஸ் வந்து ராமதாஸை வந்து திருமாவளவன் தாங்க கூட்டிட்டு வருவாரு திமுகவுக்கு. ஏன்னா அவர் வந்து சாதி மத அரசியலை பின்னோக்கி பண்றது ஆள் கிடையாது ராமதாஸ். அவர் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி, அவருடைய அரசியல் பயணம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப அவர் வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு முடிவை தாங்க அவர் எடுப்பாரு. கண்டிப்பா விசிகாவும் அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்குங்க ஒரு விஷயம் சொல்றாங்க. அதனாலதான் திருமாவளவன் இந்த விஷயத்தை முன் வச்சுட்டு திமுக தலைமை தான் இதை வந்து கூட்டணி குறித்த முடிவை வந்து இது பண்ணணும், என்ன சொல்றாங்களோ அதுக்கு நாங்க வந்து சம்மதம் தெரிவிப்போம், எந்த கூட்டணியில இருக்காங்களோ அந்த கூட்டணியில நாங்க இருப்போம், எத்த யா யாரெல்லாம் கூட்டணியில எடு எடுக்கிறாங்களோ அவங்க அவங்க கூட நாங்களும் பயணிப்போங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் சொல்ல வர்றாரு. இன்னொரு பக்கம் ஐயா தரப்புல என்ன இன்னொரு விஷயம் ஓடிட்டு இருக்கிறது என்னன்னு சொல்றாங்கன்னா, ஐயா வந்து தாவேக்காவுக்கு போக போறாருங்கன்னு ஒரு புகைச்சல் ஓடிட்டு இருக்குது. அதுக்கு ஏத்த மாதிரிதான் நேற்று செங்கோட்டையனும் ஒரு பேட்டியை கொடுத்துருக்காரு. பேச்சுவார்த்தை ஓடிட்டு இருக்க ஐயாவோட கண்டிப்பா ஐயா எங்களோட தான் கூட்டணி வந்து எங்களோட தான்ங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு. ஒரு சீனியர் அரசியல்வாதி, அவர் வந்து பல அரசியல் களத்தை வந்து சந்திச்சவர், பல தேர்தல்களை சந்திச்சிருக்காரு, பல தலைவர்களை பார்த்தவர், உருவாக்குனவர். அவர் வந்து இன்னைக்கு வந்து விஜய் புதிதாக கட்சி தொடங்கியிருக்கு, விஜய்க்கு வந்து ஆதரவு தெரிவிப்பாராங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து பார்க்கணுங்க. ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க கொள்கை இல்லாத தவெக அவங்களுக்கு என்ன இருக்கு, கொள்கையே கிடையாதுங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா மருத்துவர் ராமதாஸை பொறுத்தவரையும் அவர் வந்து ஒரு தெளிவான முடிவுல தான் இருக்கிறாரு. எப்படி கலைஞரை மஞ்சத்துண்டு போட்டு வரவேற்றாரோ அதே மாதிரிதான் மீண்டும் தமிழக முதல்வர் ஸ்டாலினை சந்திச்சு அந்த கூட்டணியில இருப்பாரு. அவருக்கும் சீட்டுகள் ஒதுக்கப்படுது. சின்னம்ங்கிற ஒரு விஷயம் ஒரு இதா இருந்தது, அதுக்கும் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதுலயும் பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு அவங்க வந்து உதயசூரியன் சின்னத்துல நிக்க போறதா ஒரு தகவல் வெளியாகுது. இப்படி எல்லாத்துக்கும் ஒரு பாசிட்டிவான விஷயம் தான் திமுக சார்புல இதுவரையும் பாமக ராமதாஸ் அணியை போய் சேர்ந்திருக்கு. அதனால அவங்க கம்பல்சரி வந்து திமுகவுடைய கூட்டணியில தொடருவாங்கங்கிற ஒரு விஷயம் இருந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மதில் மேல் பூனையா இருக்கிற கட்சி எதுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா தேமுதிக தான். சொல்றேன் சொல்றேன்னு இன்னைக்கு வரையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இது வரையும் இந்த விஷயமும் கூட்டணி குறித்து எதுவும் பேசல. என்னதாங்க எதிர்பார்க்கறாங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவங்க எதிர்பார்த்த விஷயத்த செய்யறதுக்கும் சில கட்சிகள் வந்து முன்வர, அவங்க இருந்த கட்சியை சேர்ந்த இருந்த கூட்டணியில இருந்தவங்களே அது வந்து செய்யலைங்கிறதுனாலதான் அந்த விரக்தியில இருக்காங்கிற ஒரு விஷயம். இந்த தொடர்பா நேற்று நடந்த ஆளுநர் தேநீர் விருந்துல வந்து பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவங்க ஒரு பேச்சு நடத்தினதா சொல்றாங்க. தேமுதிகவை நாம வந்து கையில எடுக்கணும், நம்ம கூட்டணியில வச்சுக்கணுங்கிற ஒரு விஷயத்த எடுத்திருக்காங்க. கண்டிப்பா அதுல ஏதோ ஒரு விஷயம் நடக்குங்கிறத பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
Angusam இதழினுடைய ஆண்டு சந்தா வெறும் ஐநூறு ரூபாய் தான். ஓராண்டு சந்தா ஐம்பத்தி ரெண்டு இதழ்களுக்கான சந்தா ஐநூறு மட்டும்தான். வாரந்தோறும் ஒவ்வொரு வியாழந்தோறும் உங்கள் இல்லம் தேடி angusam வார இதழ் வந்து சேரும்.
எக்ஸல் குரூப்ஸ் மாறு மாற்று மக்களுக்கான நேர்மையான சமூக பணி என்றும் தொடரும். எக்ஸல் குரூப்ஸ் ட்ரிபிள் முருகானந்தம்.